பா விஜய் சாருக்கும் ஒரு பெரிய ஒரு லாங் ட்ராவல். இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக தான் எங்களுடைய நட்பு ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு thanks நான் பா விஜய் சாருக்கு சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக எந்த வித காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தேவைப்பட்டது. கணேஷ் சார் நிறைய இடத்துல எங்களை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் இந்த படம் ஷூட் பண்ணியிருக்கோம். நல்லா ஹியூஜான செட்ஸ் ரைஸ் பண்ணோம். ஏன்னா சார் ஃபஸ்ட் டைம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போதே ஃபஸ்ட்டு கொஸ்டினே ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னா நம்ம மோர் தென் லைவ் லொக்கேஷன் ஒரு நிறைய செட் ரைஸ் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து அந்த பீரியடை வந்து இன்னும் நல்லா கிராண்டாக காட்ட முடியும், டீட்டெயிலிங் பண்ண முடியும்னு சொன்னோன்னே கணேஷ் சார் கிட்ட நாங்கள் எவ்ரி டைம் நாங்கள் ஒரு மீட்டில் உட்காந்து நாங்கள் எல்லாமே கொஞ்சம் பெரிய ஐடியாவை தான் சொல்லுவோம். அவர் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் எல்லாத்துக்கும் எங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவார். ஆல்சோ எனக்கு இந்த படத்துடைய ட்ராவலில் நான் சொல்லணும்னா எனக்கு மோர் தானே நான் இந்த படம் நான் நிறைய வாட்டி பார்த்து இந்த ஆடியன்ஸை பார்க்கும்போது எனக்கு இந்த படத்தில் சாரோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லா அதை வந்து அசம்பிள் பண்ணியிருந்தார். ஓவராலாக அதுக்கப்புறம் படத்தில் நிறைய விஎஃப்எக்ஸ், நிறைய நியூ டெக்னாலஜிஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய சீன்ஸில் மோஷன் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்சோ ஃபார் the climax நாங்கள் வந்து ஒரு 4.5 மினிட்ஸ் நாங்கள் டோட்டலாகவே நாங்கள் மெயின் ஆர்டிஸ்ட்டை யூஸ் பண்ணாமல் அவங்கள ஸ்கேன் பண்ணி ஃபுல் கிளைமேக்ஸ் நாங்கள் வந்து 3Dலேயே கிரியேட் பண்ணியிருக்கோம். மெயினாக கிட்ஸை ஃபோக்கஸ் பண்ணோம்னு சொல்லி ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆல்ரெடி ஹாரர் ஃபிலிமில் வேலை பண்ணிட்டேன், அரண்மனை 3ல, அரண்மனை 4ல. ஆனால் this time it's little different. ஒரு புது எலிமெண்ட் இருக்குது இந்த படத்தில். Thanks to Pa Vijay sir who thought of it. எல்லாருக்கும் தெரியும் அபவுட் his writing. ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் you'll know about his direction ability also. He's done a great job. And ஒரு புது element that we have in this film, you'll see it in the climax. As Deepak sir said, we've used a lot of new technology, or புது technology we've used, and I think it's come out really well. எனக்கு horror படம், I love to work in it, I love to act in it, and I'm hoping that people see this film and they like it too. Ganesh sir, ரொம்ப ரொம்ப thank you sir for believing in the film, for having faith in us and for pushing this film so much. We've just spoken about the film. Even in Mumbai, we've promoted. So thank you to Ganesh sir for that. The cinematography is brilliant. As he's spoken about it, he's done a great job. It's not an easy thing to shoot a film like this on this scale.
Jeeva பத்தி எல்லாருக்கும் தெரியும். He's one of the most chilled out, fun people to work with, and I would definitely want to work with you again, Jeeva, in the future soon again. I hope this film does work for all of us. And audience கூட I want to thank them for giving me so much love, especially the Tamil audience. I hope, ஆசைப்படுறேன் that I do more, more and more Tamil films in the future. Thanks to the media also for constantly being a great support. And I promise you, Jiva, in AGHATHIYAA 2, maybe we'll have a song like Achacho <laughs> because he misses that in this film. That's all. Thank you. Thank you so much.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அகத்தியா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் லிமிடெடினுடைய மதிப்பின் மிகுந்த தயாரிப்பாளர் எங்களுடைய அன்பு சகோதரரான டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் அவர்களுடைய பெருமை மிகுந்த தயாரிப்பாகவும், வைடாங்கிள் மீடியா, வேம் இந்தியா, அனீஷ் அர்ஜுன் தேவ் அவருடைய இணை தயாரிப்பிலையும் ஒரு முழு திரைப்படமாக உருவாகி இன்னைக்கு அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்புல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான, அதே சமயத்துல ஒரு நிகழ்ச்சியான நேரமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த திரைப்படம் கதையாக உருவாக ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய தேடல் இருந்துட்டே இருந்துச்சு. முதல்ல இந்த கதையை எப்படி வந்து ஜனரஞ்சகமா சொல்லணும், அப்படி ஜனரஞ்சகமா சொல்லணும்னா இதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கலான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அப்போ கதை எழுதும் போதே இது ஒரு புது வடிவத்துல, இது ஒரு ஹாரர் படமாகவும் இருக்கணும், அதே சமயத்துல இது ஹாரர்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஹாரர் ஃபேண்டசியாவும் இந்த திரைப்படத்தை எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம சொல்ல வர்ற கண்டென்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எல்லாராலையும் ரசிக்க முடியும் அப்படிங்கிறதால இது ஒரு ஹாரர் ஃபேண்டசி திரைப்படமா இதை உருவாக்க ஆரம்பிச்சோம். அப்ப ஆரம்பிச்ச தேடல், அதற்காக பீரியட் போர்ஷன்ல ஒரு பெரிய ஒரு காலகட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கதைக்களமும் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த கதைக்களத்துக்காக ஏற்பட்ட தேடல் இதெல்லாம் முடிச்சு ஸ்கிரிப்டா எழுதுனதுக்கு அப்புறம் இதை தயாரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது. ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப மனமுவந்து பிசினஸ் எல்லாம் தாண்டி அதை எடை போடாமல் இந்த திரைப்படத்தை கண்டென்ட்டுக்காக செய்ய முன் வந்தா மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து வெள்ளித்திரைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் நாங்க அப்ரோச் பண்ணோம். அப்ப இருந்து என் கூட தீபக் என்னோட கூடவே இருக்காரு, கேமராமேன், இந்த படத்தோட டிஓபி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தேடல்கள். அந்த சமயத்துல தான் எனக்கு ஜீவா சாருடைய அறிமுகம் கிடைச்சது. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள், பாடல் எழுதுகிற படங்களாகட்டும் அல்லது வந்து அவருடைய களத்தில் சந்திப்போம்ல ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணேன், ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ். அப்படி ஆரம்பிச்ச ஒரு நட்பு பயணத்துல ஒரு நாள் அந்த நாட் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், சார் ஹாரர் நான் பண்ணிட்டேனே சார் அப்படின்னு. இல்லை சார், இது ஹாரர் படம் கிடையாது, ஹாரருங்கிறது நம்ம ஒரு லேபிளா வச்சிருக்கோம்.
இதை தாண்டி இதுக்குள்ள ஒரு கண்டென்ட் இருக்கு சார், இந்த கண்டென்ட்டை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு நம்ம வந்து ஃபேண்டசி ஹாரரா இதை ட்ரீட் பண்ணுவோம், ஒரு அட்வென்ச்சர் ஹாரரை வேணா இதை நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கும்போது அந்த அட்வென்ச்சர் ஹாரர் அப்படிங்கிற விஷயம் ஜீவா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சார் நான் வந்து இதை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பா எங்க அப்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறத அப்பவே சொல்லிட்டாரு. ஏன்னா அது பெரிய பிரம்மாண்டமான வேலை, அதிகமான ஒரு பட்ஜெட்டா இருக்கு அப்படின்னு. ஸோ அப்போ இப்படியே பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு ஏதுவான ஒரு இந்த படத்தை எடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு அவர் நம்பி அழைச்சிட்டு போன இடம் தான் வேல்ஸ் ஃபிலிம். அதுல ஐஸ்ரீ கணேசன் சார் அவர்கள் அவர் இல்லத்துல சந்திச்ச நாள் இன்னும் ஞாபகத்துல இருக்கு. ஸோ கதை அவர்கிட்ட சொன்னோம், அவர் கதை ரொம்ப பிடிச்சிருந்து உடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணாரு. நாங்க கேட்டது, நாங்க கேட்க தயங்கினது, நாங்க இதெல்லாம் கேட்கலாமான்னு யோசிச்சது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்காம அவ்வளவு பேரையும், ராஷி கண்ணா ஒரு பேன் இண்டியன் ஹீரோயின் இன்னைக்கு, ஸோ அவங்கள இந்த படத்துக்கு ஹீரோயினா கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரம் அர்ஜுன் சார் பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படிங்கும்போது அர்ஜுன் சாரை பேசி அவரை இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சில ஃபாரின் ஆர்டிஸ்ட் நடிச்சா அந்த கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும், அப்படியே பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஃபாரின்ல இருந்து அந்த ஆர்டிஸ்டுகள் எல்லாம் ஒரு மட்டில்டான்ற ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அப்புறம் எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ட்ரிபிள் ஆர் படத்தெல்லாம் நடிச்சவர் அவரு உள்ள வந்தாரு. அப்புறம் யோகி பாபு சார் ஒரு comedy portion, Yogi Babu sir, VTV, Kingsley, Radharavi sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திரங்கள் அணிவகுப்பே இந்த படத்துல எங்களுக்காக அவர் நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு போகும்போதும் அதுக்கு லைவ்லயும் சரி பீரியட்லயும் சரி நிறைய செட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ அரங்க வடிவமைப்புக்கு பெரிய பெரிய பொருட்செலவாச்சு, அதையும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ எல்லாமே இங்க வந்து இது வந்து நான் வந்து ஒரு மேடைக்காக மட்டும் சொல்ல, அவர்கிட்ட படம் பண்ணின கணேஷ் சார்கிட்ட படம் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே உண்மையா சொல்ற விஷயம், சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டா ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் அவருடைய ஒரு பெரிய பண்பு. அவர் வந்து அந்த சினிமா மேல வச்சிருக்கிற அந்த பேஷன், அந்த நேசம், அந்த காதல், இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப வியந்திருக்கேன். இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக நான் பாராட்டி பேசுறதே இல்லை. படம் நல்லா இருந்தா எல்லாரும் படம் கொடுப்பாங்க, அதனால அது வேற. பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் தாண்டி படத்தை முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 80, 65 நாள் 70 நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நகர்ந்து பார்த்தோம்னா படம் எடிட் பண்ணி பார்த்தா பூரா இடத்துலயும் மேட்டு, கிரீன் மேட்டு, எங்கேயுமே பச்சை பச்சை மேட்டாவே வச்சு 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 முழுக்க எடுத்து வச்சிருக்கோம். எப்படிப்பா இதை படமா எடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போது கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதோடைய சிஜி அளவு என்னன்னு யோசிச்சு கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட 90 நிமிஷம் அந்த படத்துல விஎஃப்எக்ஸ் காட்சிகள் தேவைப்பட்டுச்சு. எதுவுமே திணிக்கல. அது செட் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், ஒரு கரண்ட் எரேஸ் ஆகட்டும், ரோப் எரேஸ், இப்படி பல காட்சிகள் எடுக்கும்போது 90 மினிட்ஸ் 90 நிமிஷம் விஎஃப்எக்ஸ் காட்சி தேவைப்பட்டது. ஸோ அதுக்கு குறுகிய காலத்துல பண்ணணும், படம் ரிலீஸுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள பண்ணணும், அதுக்காக ஒரு வருஷம் டைம் எடுத்தோம். அதுல 14 கம்பெனிகள் இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் காட்சிகளை வடிவமைச்சாங்க. ஸோ அதுல குறிப்பா அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ஒரு நல்ல காட்சியா இருக்குமா நம்புறேன்.
அது வந்து ஒரு பெரிய பொருட்செலவு அந்த காட்சிக்கு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்கள் எல்லாம் பண்ண ஒரு வெளிநாட்டு கம்பெனி ஒருத்தவங்க தான் அந்த இறுதி காட்சியில ஒரு அனிமேட்டட் ஒரு சண்டை காட்சி அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயமா அந்த படத்துல இருக்கும். ஸோ இப்படி வந்து இந்த படத்துல நாங்கள் கேட்ட அனைத்தையும் செய்து கொடுத்து ஒரு என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் சொல்லுவார், நான் அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்டா உதவியாளராக இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசுல ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டு படம் முடிச்சு எழுதுனதை எடுத்துட்டோங்கிற திருப்தி அந்த டைரக்டருக்கு வந்துச்சுனாலே அந்த படம் வந்து ஒரு நல்ல படமா உருவாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஸோ அப்படி இந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு காப்பியா பார்க்கும்போது அந்த ஒரு மன நிறைவு ஏற்பட்டுச்சு. அந்த மன நிறைவுக்கு காரணம் நிறைவான ஒரு தயாரிப்பாளர் எங்களுக்கு அமைஞ்சதுதான் அப்படிங்கிறது மிக நிதர்சனமான உண்மை. ஸோ அவருக்கு நட்சத்திர எண்ணிக்கையில் நன்றிகள் சொன்னா கூட இந்த இடத்துல போதாது. அதே போல எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கூட்டணி அது மிக முக்கியமானது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தீபக் குமார் பதி நிறைய படங்கள், டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும், தமிழுக்கு ஒன்றை எழுத்துவோம் அப்படின்னு நிறைய வெற்றி படங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சந்தானம் சாரோட படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி பல வெற்றி படங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கும் போதும் இந்த படத்துல அவர் வந்து ஒர்க் பண்ணது ஒரு டிஓபியா மட்டும் இல்லாம ஒரு ஒரு தோள் கொடுக்கிற ஒரு தோழனா, ரொம்ப போராடும் காலகட்டங்கள்ல கூடவே இருந்து அதை தைரியம் சொல்லுகிற ஒரு நண்பனா அப்படின்னு சொல்லி தீபக்குடைய பங்களிப்பு என்னுடைய இந்த இந்த கடந்த ஒரு 3 ஆண்டுகள்ல மிக அதிகமான, நான் வந்து என் பையன் பேரை சொல்லி கூப்பிட்டதை விட அதிகமா தீபக் பேரை சொல்லி தான் நான் கூப்பிட்டுருப்பேன் இந்த 3 வருஷத்துல. அந்த அளவுக்கு என் கூடவே இருந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உறுதுணையா இருந்திருக்காரு. அவருடைய விஷுவல்ஸ் கண்டிப்பா பேசப்படும். நீங்க எல்லாரும் படம் பார்க்கும்போது கண்டிப்பா அதை உங்களால அதை உணர முடியுமா நம்புறேன். அதே மாதிரி எடிட்டர் ஷான் லோகேஷ் அவருடைய எடிட்டிங், ஏன்னா படம் வந்து 2 விதமான காலகட்டத்தில் நகரும். ஒன்று லைவ்ல போகும், இன்னொன்று ஒரு 1940 அப்படிங்கிற ஒரு பீரியட்ல அந்த படம் நகரும். ஸோ இந்த இரண்டையும் இணைக்கிற புள்ளிகளை அந்த எடிட்டிங் அப்படிங்கிற வந்து அற்புதம் அவ்வளவு அசாத்தியமா அது வந்து அழகா இந்த படத்துல நிகழ்த்தி கொடுத்திருப்பாரு ஷான் லோகேஷ். ஸோ ரொம்ப அற்புதமான எடிட்டர். ஸோ அந்த எடிட்டருடைய பலம் நீங்க ட்ரெய்லர் கட்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அவ்வளவு சுவாரஸ்யமா அந்த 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 எசன்ஸை கெடாம அப்படியே அந்த ட்ரெய்லர்ல கொண்டு வந்து காட்டின ஒரு ஜாலம் அந்த எடிட்டிங் ஜாலமா அமைஞ்சது. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சண்முகம், ஃபைட் மாஸ்டரா ஒர்க் பண்ண கணேஷ் மாஸ்டர், காஸ்டியூம்ஸ் முக்கியமா அந்த பீரியட் காஸ்டியூம்ஸை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தின Sai sir, Pallavi madam, Deena Rosario அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டணி இந்த படத்துல வந்து டெக்னீஷியன்ஸ் எனக்கு ரொம்ப பக்கபலமா அமைஞ்சு ஒர்க் பண்ணாங்க. குறிப்பா மியூசிக் யுவன் சங்கர் ராஜா. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள் பாடல்கள் எழுதியிருக்கேன். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய டைரக்ஷன் படங்கிறதால அவர் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தே செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். அவர் இப்ப துபாயில இருந்த சமயம் ஸோ என்னை கம்போசிங்க்கு சார் அங்கே அனுப்பிச்சிருந்தாரு கணேஷ் சார். ஸோ அங்கதான் கம்போஸ் பண்ணோம் அந்த முதல் நீங்க பாட்டுல இருந்து இப்போ சித்தர் பாடல் எல்லாமே. ஸோ அப்படி ஒவ்வொரு பாட்டுமே அவர் ரொம்ப உட்கார்ந்து மெனக்கெட்டு ரொம்ப, அதுவும் ரீரெக்கார்டிங்ல அவர் ரொம்ப ஈடுபட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. கண்டிப்பா நீங்க முழுசா படம் பார்க்கும்போது ரீரெக்கார்டிங் அவருடைய எப்பவுமே யுவன்னாலே அதுல ஒரு தீம் மியூசிக் அப்படிங்கிறது அவருடைய ட்ரேட்மார்க். அது இந்த கண்டிப்பா இந்த படத்துல மிஸ் ஆகாது. அப்படி ஒரு அழகான படத்துடைய ஸ்பீடே வேற லெவல்ல மாறிச்சு ரீரெக்கார்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போது. ஸோ அப்படி ரீரெக்கார்டிங் ரொம்ப அழகா இந்த படத்துல வடிவமைச்சு கொடுத்தார். இப்படியாக எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுடைய பெரிய ஆதரவோட, நல்ல உழைப்போட, நடிகர்களுடைய பெரிய ஒத்துழைப்போட இந்த படம் அகத்தியா எனக்கு முழுமையா நிறைவடைஞ்சு வெளியாவதற்காக காத்திருக்கிறது. ஸோ இந்த நேரத்துல இந்த படத்தை பத்தி ஒரு சுருக்கமா நெருக்கமாக சொல்லிக்கிட நான் விரும்புறது, இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு 2.25 மணி நேரம் ரொம்ப ஒரு ரிலாக்ஸா மனம் விட்டு எல்லா குடும்பத்தினரும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில வடிவமைச்ச ஒரு அழகான ஒரு திரைக்கதையோட, நல்ல தமிழ் வசனங்களோட, பாடல்களோட, அதே சமயத்துல எல்லாரும் இப்ப விரும்புற அந்த ஹாரர், காமெடி, இதை கடந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்த இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் கலவையாக பார்க்கும்போது அனைவருடைய ஜனரஞ்சக ரசனையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல படைப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அழுத்தமான ஒரு படைப்பாளியாக சொல்லும்போது, எந்த ஒரு படைப்புமே மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கணும், அதுதான் ஒரு படைப்பின் இலக்கணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த படைப்பு வந்து எதுவாக இருக்கலாம், அது ஒரு புல்லா கூட இருக்கலாம், அது ஒரு புல்லாங்குழலா இருக்கலாம். புல்லாக இருந்தால் அது நடப்பவர் கால்களில் பட வேண்டும், புல்லாங்குழலாக இருந்தால் அதை எடுப்பவர் கைகள் தொட வேண்டும். ஸோ படைப்பு என்பது மக்களின் பயன்பாட்டிற்கு ஏதாவது ஒரு விதத்தில் அது போய் சேரணும். அப்படி ஒரு முயற்சியாகத்தான் இந்த அகத்தியா ஒரு அழகான கருவை சுமந்து கொண்டு மக்களை நோக்கி, உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் சினிமாவிற்கு வந்து கிட்டத்தட்ட 27 வருஷங்கள் ஆயிடுச்சு. பாடலாசிரியர் அறிமுகமாகி நடிச்சு டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி அகத்தியா 27 வருஷங்களை கடந்துருச்சு. ஸோ 27 ஆண்டுகள்ல நான் சினிமாவுக்குள்ள இருந்து கத்துக்கிட்ட விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். சினிமாவினுடைய வெற்றி என்பது, சினிமாவுல ஜெயிக்கிறது வெற்றி பெறுவது என்பது தேடி செய்வது அல்ல, அது பலரும் கூடி செய்வதுதான் வெற்றி. சினிமாவின் வெற்றி மட்டும் ஒரு தனிப்பட்ட வெற்றியா ஒரு தனி மனிதர் ஜெயிச்சிட்டார் அப்படி இருக்க முடியாது. பல கலைஞர்களுடைய கூடி செய்வதுதான் ஒரு கலைஞனுடைய வெற்றியா மாறும். அப்படி இந்த அகத்தியாங்கிற படைப்பை எடுத்து வந்திருக்கிறோம். உங்கள் எல்லோரோடும் கூடி இந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது என்னுடைய மிக அன்பான ஒரு வேண்டுகோள். என்னுடைய பேனாவிற்கு உங்களுடைய பேனாக்களை துணைக்கு அழைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு பிப்ரவரி 28ஆம் தேதி வருகிறோம். வாழ்த்துங்கள். இந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலி லாஸ்ட் ஒரு 1.5 வாரமாகவே ஃபுல்லாக சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இருக்கிற எல்லா கான்டென்ட்டும் சொல்லி முடிச்சாச்சு. ஸோ சேம் திரும்ப அதே சொல்கிறோம். ஸோ இந்த படம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம். இதில் பா விஜய் சார் வேறு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ எதுவும் மிச்சம் வைக்கவே இல்லை. பட் இந்த கதை வந்து தயாரித்த டக்குன்னு ஒரு எதிர்பாராம டக்குன்னு ஒரு விஷயம் மேஜிக்காக நடந்து போச்சு. ஃபர்ஸ்ட் எனக்கு பா விஜய் சார் இந்த கதையை சொல்லும்போது நான் சொன்னேன், சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு சங்கிலி புங்கிலின்னு ஒரு படம் பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஹாரர் வேண்டாமே சார் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சும்மா ஒரு வாட்டி கதையை கேளுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. கதையை கேட்டேன். கதையை கேட்டவுடனே ஹாரர் வந்து ஒரு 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 கருவி தான். இது வந்து ஒரு சும்மா ஸ்டோரி டெல்லிங்க்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ரு தான். இன்னைக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாரர், த்ரில்லர், அப்புறம் இது ஒன்லி இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஜானர் வந்து உருவாகும். இப்போ வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா ஹாரர் தனியாக இருக்கும், ஒரு ரொமான்டிக் ஃபிலிம் தனியாக இருக்கும். ஸோ ஜானர் பேஸில் இருக்கும். பட் இந்த ஃபிலிம் இந்த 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 மாதிரி ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம எல்லா விதமான ஜானர்ஸ் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு மிக்சட் ஜானராக வந்து பாவிஜய் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அது ஏற்கனவே அது வந்து ஒரு ஒரு டெம்ப்ளேட் ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலா வந்து சாதாரணமாக அந்த காஞ்சனா டைம்லேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. பட் இதில் என்னன்னா இதில் வந்து ஒரு ஒரு மெசேஜ் இருக்கு, ஒரு நல்ல ஒரு மெசேஜ். அந்த மெசேஜ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அது படம் பார்த்தா தான் தெரியும். அது ஒவ்வொரு வாட்டியும் அவர் வந்து சொல்றாரு, அதை சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு தான் சொல்றாரு. பட் அது ஒரு நல்ல உன்னதமான ஒரு மெசேஜ் இருக்கு அதில். அண்ட் ஸ்பெஷலி இந்த கொரோனாக்கு அப்புறம்லாம் வந்து நம்ம அந்த அந்த நாங்கள் அந்த டைம்ல தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த விஷயம்லாம் பேசிட்டு இருந்தோம். ஸோ அப்போது இது மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஹாரர், த்ரில்லர், காமெடி, அப்புறம் அனிமேஷன், ஃபேண்டசி, ஆக்ஷன், ஸோ இது எல்லாத்தையும் கலந்து எல்லா தரப்புல இருக்கிற ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகுற மாதிரி. மெயினாக நான் இந்த கதையை ஏன் ஒத்துக்கிட்டேன்னா கிட்ஸ் மத்தியில் போய் இந்த படம் வந்து போய் சேரும். அண்ட் அதே மாதிரி கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஹை குவாலிட்டி கிராஃபிக்ஸ் பார்த்துருப்பாங்க. அண்ட் இந்த கிளைமேக்ஸ் வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும், விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். பட் என்னன்னா இந்த கிளைமேக்ஸில் நாங்களாம் நடிக்கல, வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, நீங்கள் கிளம்புங்க சார் அப்படின்ட்டாங்க. ஸோ நான் அப்போது சொல்லிட்டு இருந்தேன், சார் என்ன சார் இந்த மாதிரி கிளைமேக்ஸில் சாதாரணமாக ரோப் கீப்லாம் போட்டு கொஞ்சம் பயங்கரமாக ஃபைட்லாம் இருக்கும், எனக்கும் அர்ஜுன் சார் அப்புறம் நம்ம ஃபாரினர் ஒருத்தர் இருக்கார், ஸோ ஃபுல்லாக போட்டு பரட்டி எடுப்பீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு போக சொல்கிறீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் வியப்பாக தான் பார்த்தோம், கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது. அண்ட் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது, எப்படா இந்த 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 சீக்வன்ஸ் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் சார் எப்போ பார்க்கலாம் எப்போ பார்க்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த சீக்வன்ஸை பார்க்கறதுக்கு. பட் கடைசியில் இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு 1 மந்த் முன்னாடி தான் அந்த சீக்வன்ஸை பார்த்தோம். பார்த்து உண்மையிலே ரொம்ப நல்லா, அதாவது இந்த நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காரு படம் ஃபுல்லாகவே. அவ்வளோ யானை இருக்கும், அது இருக்கும், செட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் இவ்வளோ பேக்கேஜ் எல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸை வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல நிறைவு இருக்கும், நல்ல ஒரு பிரம்மாண்டம் இருக்கு அதுல. ஸோ அதுக்கு வந்து பாவிஜய் சாருக்கு வந்து என்னோட பாராட்டுகள் சார். உண்மையிலேயே நீங்க வந்து இந்த படத்துல ஒரு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த சினிமாவில் வந்து நீங்க நாங்களாம் அந்த பாய்ஸ் டைம்லலாம் இந்த லிரிசிஸ்டாக தான் உங்களை வந்து ரொம்ப ரசிச்சிருக்கிறோம். ஒரு நல்ல படம் கொடுக்கணும், ஒரு நல்லா ஜெயிச்சிடணும், எல்லா விதத்துலையும் போய் இது வரைக்கும் அவர் வந்து அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, அந்த ஆடியன்ஸ்க்கெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு ஒரு நல்ல விடாமுயற்சி. ஸோ உண்மையிலேயே அதுக்கு என்னோட பாராட்டுகள் sir. So we are all very அதுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஆப்வியஸ்லி நாங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கணேஷ் சார் கிட்ட தான் போவோம். ஸோ கணேஷ் சார் கிட்ட சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப இந்த ஸ்கிரிப்டாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அண்ட் நான் ஆக்சுவலி ஒரு அந்த அவர் வீட்டில் தான் நாங்கள் மீட் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆக்சுவலி ஒரு 2-3 டேஸ் வந்து ஒரு சும்மா ஒரு ஒத்திகை மாதிரி ஷூட் பண்ணியிருந்தோம். அதை ஷூட் பண்ணி கொஞ்சம் காட்டணும் சார், இந்த மாதிரி தான் படம் லுக் அண்ட் ஃபீல் இப்படி தான் இருக்கும்னு சொன்ன உடனே ஒரு ப்ரொடியூசருக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு வந்து ஒரு டிப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கொஞ்சம் உங்களோட ஸ்கிரிப்ட் உண்மையிலே அவ்வளோ நல்லா இருக்கு அப்படி இதாக இருக்குன்னா ஒரு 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 2 days 3 days shoot பண்ணிட்டு அண்ட் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் காட்டினீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் இந்த படத்துல அவ்வளோ இன்ஸ்டிங்க்ட் இருக்கு, இவங்க வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க இது டுவர்ட்ஸ். ஸோ ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போய் கணேஷ் சாருக்கு போய் இந்த ஸ்கிரிப்டை ப்ரெசென்ட் பண்ணோம். ஃபார் ஆல் the support. இன்னும் மேலும் எங்களுக்கு வந்து அடுத்த படமும் உங்களோட கம்பெனியில் வந்து நிச்சயமாக நாங்கள் பண்ணுறோம். அண்ட் அதுக்கு சம்பளம்லாம் கூட கொடுக்க வேணாம் சார், நீங்கள் நாங்கள் ஏன்னா இந்த படத்துல நிறைய செலவு பண்ணிட்டோம். ஸோ நிச்சயமாக அது எப்படிங்கிறது வந்து நம்ம பேசிக்கலாம் sir. And thanks to Deepak for showing me really nice. And இந்த படத்தில் வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம் அண்ட் ப்ளஸ் ஒரு ரெண்டு ஹீரோஸ் இருக்கிறாங்க இதில். ஸோ அர்ஜுன் சார் சார்ந்து தான் இந்த படமே. ஏன்னா அவர் வந்து ஒரு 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 ஃபவுண்டேஷன் ஒன்று போட்டிருப்பாரு ஒரு, ஏன்னா இந்த பீரியட். ஸோ இது வந்து இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்ல நாங்கள் இருக்கோம், பீரியட்ல வந்து அவர் சார் இருப்பார். ஸோ அவர் சார்ந்ததான் இந்த கதை. ஸோ அவர் வந்து ஒரு விதையை போட்டிருப்பாரு. ஸோ அந்த அதுலேருந்து இந்த ப்ரெசென்ட்ல நாங்கள் வந்து இந்த ஸ்கேரி ஹவுஸ் மூலமா நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய விஷயம் அன்ராவல் ஆகும். ஸோ அது எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது for Deepak to show two tones. And அதே மாதிரி அந்த அந்த பீரியடும் அதே மாதிரி திரும்ப அந்த ரூயின்ஸாக வேற காட்டணும். எங்களுக்கெல்லாம் லைக் செட்டில் இருக்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கிற செட்டு. ஸோ நான் சொன்னேன் சார் இந்த செட்டில் தான் நாங்கள் நடிக்க போகிறோமா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக வந்து அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக டஞ்சன் தான் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்னப்பா அர்ஜுன் சார் மட்டும் ரொம்ப ஜாலியாக நல்லா ஃபாரினர்ஸோடலாம் நடிக்கிற, எங்களுக்கெல்லாம் என்னப்பா ஒரு பேயா பேயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம். பட் தீபக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. And I really like the way உண்மையிலே ரொம்ப உழைச்சிருக்காரு. இந்த படத்தோட வந்து பா விஜய் சாருக்கு வந்து ஒரு உறுதுணையா இருந்திருக்காரு. அண்ட் நிச்சயமா இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் மேஸ்திரி அவரும் பயங்கரமா ஃபுல்லா ராமலிங்கம் மேஸ்திரி அவருக்கு வந்து எங்களோட இந்த நேரத்துல இந்த தருணத்துல வந்து அவருக்கு எங்களோட நன்றியை சொல்லிக்கிறோம்.
முன்னாடி ஜீவா பா விஜய் அவர்களையும் பதி அவர்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்திருந்தார். உட்காந்து சும்மா அப்படி பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது. அப்போ படத்துக்கு பேர் வைக்கல. படத்துக்கு பேர் நிறைய இருந்தது. கடைசியாக அகத்தியா அப்படின்ற ஒரு டைட்டிலுக்கு வந்தோம். அது ஏன்னா படத்தில் வந்து ஹீரோ ஜீவாவுடைய பேர் அகத்தியன், அதனால் அகத்தியான்னு படத்துக்கு பேர் வந்துச்சு. ஸோ வந்து கதை சொன்னாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே போகலான்னு சொன்னோம். போனாங்க, எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்தாங்க, எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. முடிக்கிற மாதிரியே இல்லை. அப்புறம் கூப்பிட்டு கேட்டதுக்கு சார் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்போ பார்க்கலாம் அப்படின்னாக்கா சிஜி கிட்டத்தட்ட ஒரு 14 பேர்கிட்ட சிஜி கொடுத்துருக்கோம். 1.5 மணி நேரம் இந்த படத்தில் சிஜி மட்டுமே. ஸோ அது நடந்தது நடந்தது நடந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட இப்போதான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் சிஜியும் முடிஞ்சிச்சு. சரி, இவ்வளோ பண்ணிட்டாங்களே, படத்தை முதல்ல பார்ப்போம் அப்படின்னு படம் போட்டு பார்த்தோம். பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அதாவது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் இது வரைக்கும் ஒரு 25 படம் எடுத்திருக்கோம். இந்த படம் ஒரு முக்கியமான படம், ஒரு பிரம்மாண்டமான படம். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அதாவது நீங்கள் எல்லாம் படத்தை பார்த்துட்டீங்கன்னா பா விஜயை வந்து ஒரு ஆக்டராக பார்த்துருப்பீங்க, ஒரு ரைட்டராக பார்த்துருப்பீங்க, ஒரு இயக்குனராக இப்படிப்பட்ட ஒரு படம் பா விஜயால் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஒரு படத்தை அவர் எடுத்து கொடுத்துருக்காரு. நன்றி விஜய் சார். கிட்டத்தட்ட 750 தியேட்டரில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராவில் வந்து தெலுங்குலேயும், கர்நாடகா அண்ட் ஹிந்தியில், மலையாளம் எல்லா ஏரியாலையும் எல்லா ஸ்டேட்லேயும் கிட்டத்தட்ட 750லேருந்து 800 தியேட்டரில் 25ஆம் தேதி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது.